It will be a terrible thing if all of you come here for the conference and even one person sitting here finally goes to hell.
இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு நீங்கள் வந்து இந்த கூட்டங்களுக்கு வருகிற யாராவது ஒருவர் கூட நரகத்துக்கு போவார்களேயானால் அது பயங்கரமான காரியமாக இருக்கும்.
And I want to make sure that, at least as far as I'm able to make the message clear so that nobody has any doubt.
யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லாத அளவுக்கு என்னால் இயன்ற மட்டும் இந்த செய்தியை தெளிவாய் உங்களுக்கு நான் சொல்ல ஆசிக்கிறேன்.
No preacher or elder can make sure that you go into God's kingdom.
நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போவீர்கள் என்ற ஒரு உறுதியை எந்த ஒரு பிரசங்கியாரும் மூப்பரோ உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
But that's your own responsibility.
அது ஒவ்வொருடைய சொந்த பொறுப்பாகும்.
But um, we can only show you the way.
நாங்கள் உங்களுக்கு வழியை மட்டும்தான் காண்பிக்க முடியும்.
So, if you have understood the seriousness of sin,
பாவத்தினுடைய பயங்கரத்தை நீங்கள் விளங்கிக் கொண்டீர்களானால்
then you see how difficult it is to be saved.
ரட்சிக்கப்படுவதும் எவ்வளவு கடினமான காரியம் என்பதையும் நீங்கள் காண முடியும்.
Some people think it is very easy.
சிலர் மிகவும் எளிதாக இருக்கிறது என்று எண்ணுகிறார்கள்.
See what it says in First Peter four verse eighteen.
ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்குது என்று பாருங்கள்.
First Peter four verse eighteen.
ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
It is with difficulty that the righteous person, if it is with difficulty the righteous person is saved, what will become of the godless man and the sinner?
நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்?
So, what does it say there?
ஆகவே இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
Very difficult for a righteous person to be saved.
ஒரு நீதிமான் ரட்சிக்கப்படுவது கஷ்டமான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
And if it's difficult for a righteous person, imagine what's going to happen to the godless person.
ஒரு நீதிமானே ரட்சிக்கப்படுவது அவ்வளவு கஷ்டமா இருக்குமானால் தேவனற்ற மனிதன் அவனை எண்ணி பாருங்களேன்.
So when somebody says, no, it's very easy,
இல்லை இல்லை, இது ரொம்ப ஈஸியான வழி, எளிது என்று சொன்னால்,
just say, Lord Jesus, come to my heart, I'm I'm okay.
ஆண்டவரே என் உள்ளத்திலே வாரும் என்று சொல்லிவிட்டேன், இப்பொழுது நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்வார்களானால்,
You need to understand the way God has made for salvation.
ரட்சிப்புக்கென்று தேவன் நியமித்த வழியை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
In our last session, we saw how it's how serious sin is in God's eyes
கடந்த கூட்டத்திலே தேவனுடைய கண்களிலே பாவம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது, சீரியஸாக இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம்.
and how horrible sin is, how high God's standard of holiness is.
தேவனுடைய பரிசுத்தத்தின் நிலவரம் எவ்வளவு மேன்மையா இருக்கிறது என்பதையும் மனிதனுடைய பாவம் எவ்வளவு கொடிதா இருக்கிறது என்பதையும் நாம் பார்த்தோம்.
Uh, let me show you two or three examples.
இரண்டு மூன்று உதாரணங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
In Genesis chapter three,
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம்,
we read that God told Adam that if you eat from this forbidden tree, you'll die. In the same day you'll die.
இந்த விலக்கப்பட்ட கனியை புசிக்கும் அந்த நாளிலே நீ சாவாய் என்று தேவன் ஆதாமுக்கு சொன்னார்.
Genesis two seventeen. In the day you eat it, you will die.
அந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ சாவாய் என்று ஆதியாகமம் இரண்டு பதினேழிலே சொல்லப்படுகிறது.
Now, physically, he did not die for nine hundred thirty years.
சரீர பிரகாரமாக தொள்ளாயிரத்தி முப்பது வருஷங்களுக்கு அவன் மரிக்கவே இல்லை.
But that is also the same day, because the Bible says one day is with the Lord is a thousand years.
தேவனுக்கு ஆயிரம் வருஷங்கள் ஒரு நாளை போல இருக்கிறது. ஆகவே தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் கழித்து இறந்தாலும் தேவனுடைய பார்வையிலே அதே நாளிலே இறந்தான் என்று நாம் ஒரு கணக்கு சொல்லலாம்.
And that is why nobody lived more than thousand years in the human race.
ஆகவே தான் மனுஷ வர்க்கத்திலே யாருமே ஆயிரம் வருஷங்களுக்கு மேலாக உயிர் வாழ்ந்ததே இல்லை.
Because in the day they sin, they die.
ஏனென்றால் பாவம் செய்கிற அந்த நாளிலே சாவீர்கள்.
And one day is with the Lord is a thousand years, so it is impossible for anybody to live more than a thousand years.
ஆகவே தேவனுடைய பார்வையிலே ஆயிரம் வருஷம் ஒரு நாளை போல இருக்கிறது. யாருக்குமே ஆயிரம் வருஷத்துக்கு மிஞ்சி உயிர் வாழ்வது க- முடியாத காரியம்.
But spiritually, they died in the same moment.
ஆனால் ஆவிக்குரிய ரீதியிலே அந்த பாவம் செய்த அந்த நேரத்தில் தானே மரித்தார்கள்.
That means their connection with God was broken.
அதனுடைய பொருள் என்னவென்றால் தேவனோடு கூட இருக்கக்கூடிய அவருடைய உறவு முறிந்து விட்டது.
It's like the plug being pulled out from the socket.
அங்கே பிளக்கை நீங்க மாட்டியிருக்கீங்க, அந்த பிளக்கை உருவி எடுக்கிறது போல
The connection with God is broken.
தேவனோடு கூட உள்ள அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது.
Now the question is,
இப்பொழுது கேள்வி என்னவென்றால்,
how many sins are required for this connection to be broken?
இந்த தொடர்பு துண்டிக்கப்படுவதற்கு குறைந்தபட்சம் எத்தனை பாவங்கள் இருக்க வேண்டும்?
In Genesis three, you read they committed only one sin.
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறது போல ஒரே ஒரு பாவம் தான் செய்தார்கள்.
And immediately they were thrown out of paradise.
உடனடியாக அவர்கள் பரதீசிலிருந்து வெளியே தூக்கி எறியப்பட்டார்கள்.
That is written in the beginning of the Bible
இது வேதத்தின் ஆரம்பத்திலே எழுதப்பட்டிருக்கிறது.
to teach us that one sin is enough to cut your relationship with God.
நமக்கு எதை போதிக்கும்படியாக? தேவனோடு உனக்கு இருக்கக்கூடிய தொடர்பை துண்டிப்பதற்கு ஒரு பாவம் போதும் என்பதை போதிப்பதற்காக.
Now, we don't think like that.
ஆனால் நாம் அப்படி எண்ணுவதில்லை.
You know, To our children also, we give one more chance, one more chance, one more chance.
நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி, இந்த முறை போகட்டும், அடுத்த முறை பார்த்துக்கொள்வோம், இந்த முறை போகட்டும் என்று நிறைய தருணங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம்.
Even, uh, even in the, uh, in the school, okay, you fail, you can do the examination again.
பள்ளியிலேயும் கூட ஒரு முறை தோல்வி அடைந்து விட்டால் சரி, மீண்டுமாய் தேர்வு எழுதி பாஸ் பண்ணலாம் என்று சொல்லுகிறார்கள்.
Uh, most offices, they will not sack you from your job because you made one mistake.
அநேக அலுவலகங்களிலே ஒரு தவறு செய்தபடினாலே உடனே வேலையை விட்டு நீக்கவும் மாட்டார்கள்.
But with God, it's different.
ஆனால் தேவனுடைய பார்வையில் அது வித்தியாசமாக இருக்கிறது.
God is light and there is no darkness in Him at all.
தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரிலே எவ்வளவேனும் இருள் இல்லை.
So one sin is enough to cut your relationship with God.
ஆகவே தேவனோடு கூட உள்ள உங்கள் தொடர்பை துண்டிப்பதற்கு ஒரு பாவம் போதுமானது.
You don't need to commit five sins or ten sins.
ஐந்து பாவங்களோ பத்து பாவங்களோ செய்வதற்கு காத்திருக்க வேண்டாம்.
Whether you commit one sin or ten thousand sins, your connection with God is gone.
ஒரு பாவமோ பத்தாயிரம் பாவங்களோ தேவனோடு கூட இருக்கக்கூடிய அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது.
It's like if a vessel has got one hole or thousand holes, whatever is in it leaks out.
ஒரு பாத்திரத்திலே ஒரு ஓட்டை இருந்தாலும் சரி, ஆயிரம் ஓட்டைகள் இருந்தாலும் சரி, அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் எல்லாம் ஒழுகிவிடும்.
You say, God, you're so strict with one sin.
ஆண்டவரே, ஒரு பாவத்தை குறித்து நீர் இவ்வளவு கண்டிப்புள்ளவராக இருக்கிறீரா?
And I ask you, with one hole in a vessel, you won't collect milk, milk in it. You're so strict.
நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ஏன் வீட்டில் நீங்க பால் வாங்கும்போது ஒரு ஓட்டை தானே இருக்கு, பரவாயில்ல இதுல பால் வாங்கலாம்னு சொல்லி ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க?
If there is one hole,
ஒரு ஓட்டை தானே இருக்கு இந்த பாத்திரத்துல, இன்னைக்கு இந்த பாத்திரத்துல பால் வாங்கி காய்ச்சுவோமே,
why you are so strict?
ஏன் நீங்கள் அவ்வளவு கண்டிப்பா இருக்கிறீர்கள்?
God is also like that.
தேவனும் அப்படித்தான் இருக்கிறார்.
One sin in your life is like one hole in the vessel.
ஒரு பாவம் உங்களுடைய வாழ்க்கையிலே அது உங்கள் பாத்திரத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஓட்டையை போல இருக்கிறது.
And you know very well, whether it's one hole or a hundred holes, you will not collect milk in that vessel.
அந்த பாத்திரத்தில் ஒரு ஓட்டை இருந்தால் என்ன, நூறு ஓட்டைகள் இருந்தால் என்ன, அந்த பாத்திரத்தில் நீங்கள் பால் வாங்கவே மாட்டீர்கள்.
So, God is also like that.
ஆகவே தேவனும் அப்படித்தான் இருக்கிறார்.
That is how sin is.
இப்படித்தான் பாவம் இருக்கிறது.
We don't see sin in the same way, and that is why we play the fool with sin.
நாம் பாவத்தை இப்படிப்பட்ட கண்ணோட்டத்திலே நாம் பார்க்காதபடினாலே நாம் பாவத்தோடு கூட விளையாடுகிறோம்.
We keep on making holes in the vessel.
நாம் பாத்திரத்தில் இன்னும் அதிகமாக ஓட்டை போட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
And we say it's okay.
பரவாயில்லை என்று சொல்லுகிறோம்.
Now, you can repair the hole, but you must repair it immediately.
நீங்கள் அந்த ஓட்டை அடைத்து விடலாம், ஆனால் உடனடியாக அந்த ஓட்டை அடைக்க வேண்டும்.
Because you got only one vessel.
ஏனென்றால் உங்கள் வீட்டில் ஒரே ஒரு பாத்திரம் தான் இருக்கிறது, உங்களுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்கிறது.
You got only one life. The wonderful news is that the hole can be repaired.
அற்புதமான செய்தி என்னவென்றால் அந்த ஓட்டை அடைக்கப்பட முடியும்.
But if you don't repair it, then you're lost.
ஆனால் அந்த ஓட்டை நீங்கள் அடைக்க முயற்சி எடுக்காவிட்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்து விடுவீர்கள்.
So, first thing you must confess, there are holes in my vessel.
ஆகவே அறிக்கையிட வேண்டிய முதல் காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவென்றால், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையாகிய பாத்திரத்திலே ஓட்டை இருக்கிறது.
Lord, these are all the holes in my vessel.
ஆண்டவரே, இந்தந்த ஓட்டைகள் தான் என்னுடைய பாத்திரத்தில் இருக்கிறது.
This one, this one, this one, this one, and name the sins that you know.
இந்த பாவம், இந்த துவாரம் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவத்தை ஒவ்வொன்றாய் சொல்லுங்கள் ஆண்டவரிடத்திலே.
Lord, I want you to repair all of them.
ஆண்டவரே, அவைகள் எல்லாவற்றையும் நீர் அடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
I can't do it, but I want you to do it.
என்னால் செய்ய முடியாது, ஆனால் நான் நீர் நீ செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
That is the meaning of repentance.
இதுதான் மனம் திரும்புவதனுடைய பொருள்.
Say, Lord, I really want to give up these sins.
ஆண்டவரே, இந்த பாவங்களெல்லாம் நான் விட்டுவிட விரும்புகிறேன்.
I want you to fix these holes that there's no leak in my vessel anymore.
ஆண்டவரே, இனிமேலும் என்னுடைய ப-, வாழ்க்கையாகிய பாத்திரத்திலே ஒழுக்கு இருக்கக்கூடாது. ஆண்டவரே, அந்த ஒழுகாமல் நீர் எல்லா துவாரத்தையும் அடைத்து விடும்.
If God sees that you're serious, He'll fix every hole.
நீங்கள் இந்த காரியத்தை குறித்து சீரியஸா இருக்கிறீர்கள் என்று தேவன் அறிந்தால் எல்லா துவாரங்களையும் அடைத்து விடுவார்.
Don't say, I can't get victory over anger.
என்னாலே கோபத்திலே மேற்கொள்ள முடியாது என்று சொல்ல வேண்டாம்.
I also can't.
நானும்
I was also slave to anger in my home and other places.
நானும் கோபத்துக்கு அடிமையா இருந்தேன், என்னுடைய குடும்பத்திலேயும் மற்ற இடங்களிலேயும்.
But God fixed it.
ஆனால் தேவன் அந்த துவாரத்தை அடைத்து விட்டார்.
Nobody, none of us can fix these holes, but God can fix all of them.
நாம் யாருமே நமக்குள்ள ஓட்டைகளை அடைக்க முடியாது. ஆனால் தேவன் எல்லா துவாரங்களையும் அடைத்து விட முடியும்.
See, all of us are slaves to all these sins.
நாம் எல்லாருமே இந்த எல்லா பாவங்களுக்கும் அடிமைகளாய் தான் இருக்கிறோம்.
Some holes are bigger, some holes are smaller.
சில துவாரங்கள் சிறிதாக இருக்கிறது, சில துவாரங்கள் பெரிதாக இருக்கிறது.
But you know, it doesn't make a difference in your vessel whether the hole is big or small. The milk leaks out.
உங்களுடைய பாத்திரத்திலே துவாரம் சிறிதாக இருந்தால் என்ன, பெரிதா இருந்தால் என்ன, பாத்திரத்திலே இருக்கக்கூடிய பால் ஒழுகிவிடும்.
One who is a big slave to lust, another small slave to lust. What difference does it make?
ஒருவன் இச்சைக்கு பெரிய அடிமையா இருக்கிறான், இன்னொரு இச்சைக்கு சிறிய அடிமையா இருக்கிறான். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
It's like a big hole and a small hole in a vessel.
ஒரு பாத்திரத்திலே பெரிய ஓட்டை சின்ன ஓட்டை போல இருக்கிறது.
And it's like one man glorying, your hole is big and my hole is small in my vessel. So what?
ஏய், உன்னுடைய பாத்திரம் ஓட்டை தான் பெருசா இருக்கு, என் பாத்திரம் ஓட்டை சின்னதா இருக்குன்னு சொல்லி மேன்மை பாராட்டுவதில் என்ன பிரயோஜனம்?
But both, both of them, the milk is leaking out.
ரெண்டுமே ஓட்டை பாத்திரம் தான். இரண்டு பாத்திரத்திலுமே பால் ஊத்தினால் ஒழுகிவிடும்.
It's like a joke.
இது ஒரு ஜோக்கை போல இருக்கிறது.
Oh, you're a bigger sinner than me.
நீ என்னை விட பெரிய பாவி என்று சொல்லுவது ஒரு ஜோக்கை போல இருக்கிறது.
If I were to draw a picture,
நான் ஒரு படத்தை வரைகிறேன் என்று வைத்துக் கொள்வோம்.
it's like two people holding milk in a vessel.
இரண்டு பேர் பாத்திரத்திலே பாலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
One has got a big hole, it's flowing down.
ஒருவன் பெரிய ஓட்டை அவன் பாத்திரத்தில், அந்த பெரிய ஓட்டை வழியாக பால் ஒழுகுகிறது.
One man has got a small hole, the milk is also flowing down.
இன்னொரு மனிதன் சின்ன பாத்திரத்தை வைத்திருக்கிறான், சின்ன துவாரம் உள்ள பாத்திரத்தை வைத்திருக்கிறான், அதன் வழியாகவும் பால் ஒழுகி கொண்டிருக்கிறது.
No. And you can see in the picture, both milk is flowing out.
அங்கே படத்திலே நீங்கள் பார்க்கிறீர்கள், இரண்டு பாத்திரங்களிலும் இருந்து பால் ஒழுகி கொண்டிருக்கிறது.
And the man with the small hole is saying, hey, what? You're a bigger sinner than me. I'm not such a big sinner.
அந்த சிறிய துவாரமுள்ள பாத்திரத்தை வைத்திருக்கிறவன் பெரிய துவாரமுள்ள பாத்திரத்தை வைத்திருக்கிறவனை பார்த்து, என்னை காட்டிலும் நீ பெரிய பாவி என்று இவன் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறான்.
It's a joke.
இது ஒரு ஜோக் தான்.
What does it matter?
அது என்ன ப-, என்ன பிரயோஜனம் அப்படி சொல்லுவதிலே?
Both vessels are empty.
இரண்டு பாத்திரங்களுமே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தால் வெறுமையாகி விடுகிறது.
We must have some sense.
இப்படிப்பட்ட ஒரு அறிவு உடையவர்களாய், உணர்வுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.
God says all have sinned.
எல்லாரும் பாவம் செய்தார்கள் என்று தேவன் சொல்கிறார்.
Everybody's whole vessel has got holes.
எல்லாருடைய பாத்திரங்களிலுமே துவாரங்கள் காணப்படுகிறது.
And it does, number of holes doesn't matter.
எத்தனை துவாரங்கள் என்பது அது ஒரு பொருட்டல்ல.
If you have more holes, it takes longer time to fix it, that's all.
உனக்கு நிறைய துவாரங்கள் இருக்குமானால் அதிக நேரம் பிடிக்கும் எல்லாவற்றையும் ஒட்டுவதற்கு.
But we have to admit one sin is enough to send Adam and Eve out of Eden.
ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே விலக்குவதற்கு ஒரு பாவம் போதுமானதாக இருந்தது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
You know, when speaking to children, we sometimes tell them like this.
பிள்ளைகளிடத்திலே பேசும்பொழுது நாம் இப்படி சொல்கிறோம், பிள்ளைகளிடத்திலே,
Supposing all the people in the world were good,
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
nobody's got any Holes in their vessel.
யாருடைய பாத்திரத்திலுமே துவாரம் இல்லை.
And you are the only one in the whole world who has committed sin.
இந்த முழு உலகத்திலே நீ ஒருவன் தான் பாவம் செய்தவனாய் இருக்கிறாய்.
Think of it like that.
அப்படி நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள்.
Each of you, right now, that everybody in the world was good except you.
உங்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுதே எல்லாரும் உங்களை தவிர உலகத்தில் எல்லாரும் நல்லவர்கள், நீ மட்டுமே ஒரு பாவி.
And you're the only sinner. Now my question is,
இப்பொழுது என்னுடைய கேள்வி என்னவென்றால்,
would Jesus have come from heaven to die only for you?
உனக்கு மட்டும் மரிப்பதற்கு இயேசு பரத்திலிருந்து இறங்கி வந்திருப்பாரா?
The answer is yes.
என்னுடைய பதில் ஆம்.
Even if you are the only sinner in the world.
இந்த உலகத்திலே, முழு உலகத்திலே நீ மட்டுமே பாவியா இருந்தாலும் கூட,
That's how we explain it to children, and that's how we adults also must understand it.
இப்படித்தான் நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம், நாம் பெரியவர்களும் இப்படித்தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
And that has helped me.
இது எனக்கு அதிகமாக உதவி செய்திருக்கிறது.
Lord, if all the people in the world were good and I'm the only sinner,
ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பாவிகளாக நல்லவர்களாக இருந்தாலும் நான் மட்டுமே பாவியா இருந்தால்
I know you would have come from heaven to die only for me.
நீர் எனக்காக மட்டும் பரத்திலிருந்து இறங்கி வந்து மரித்திருப்பீர் ஆண்டவரே.
Because even one sinner is precious in God's eyes.
ஒரு பாவி தேவனுடைய கண்களிலே விலையேற பெற்றவனாயிருக்கிறான்.
And He loves even one sinner like me.
என்னை போல ஒரு பாவியை மட்டும் அவர் நேசிக்கிறவராயிருக்கிறார்.
And when I understood it like this, it is much easier for me to love Jesus.
இப்படி நான் இதை விளங்கிக் கொண்ட பொழுது எனக்கு இயேசுவை நேசிப்பது என்பது சற்று லகுவாய் இருக்கிறது.
Because I think I am the only sinner.
நான் ஒருவன் தான் பாவி என்று நான் எண்ணுகிறேன்.
And He came from heaven to die only for me.
எனக்காக மட்டுமே அவர் பரத்திலிருந்து இறங்கி வந்தார்.
The Bible says don't be a busybody in other people's matters.
வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், மற்றவருடைய அலுவல்களிலே நீங்கள் உங்கள் உங்களை திளைத்துக் கொள்ள வேண்டாம்.
So, it's not my business to find out if other people are sinners.
ஆகவே மற்றவர்கள் எல்லாரும் பாவிகளா இல்லையா என்று கண்டுபிடிப்பது என்னுடைய வேலை அல்ல.
I know my sin.
என்னுடைய பாவம் எனக்கு தெரியும்.
And Jesus died for me.
இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்தார்.
That is salvation.
இதுதான் ரட்சிப்பு.
When you say Jesus died for the world, that's not salvation. That is just a history.
இயேசு இந்த உலகத்தின் பாவத்துக்காக மரித்தார் என்று சொன்னால் அது ரட்சிப்பு அல்ல, அது ஒரு சரித்திரம்.
That is correct.
அது சரிதான்.
That is like saying once upon a time Shah Jahan ruled India.
ஒரு முற்காலத்திலே ஷாஜகான் இந்தியாவை அரசாண்டான் என்று சொல்லுகிற சரித்திரத்தை போலதான் இதுவும் இருக்கிறது.
So what?
அதனால என்ன?
Jesus died for the sins of the world. It's true.
இயேசு உலகத்தின் பாவத்துக்காக மரித்தார், அது மெய்தான்.
There's no salvation there.
ஆனால் அதில் ரட்சிப்பு இல்லையே.
But salvation is when I see Jesus died for me.
இயேசு எனக்காக மரித்தார் என்பதை பார்க்கும் பொழுதுதான் அங்கே ரட்சிப்பு வருகிறது.
When, when you see it for yourself,
நீங்களாகவே இதை பார்த்திருக்க வேண்டும்.
then it is your salvation.
அப்பொழுதுதான் அது உன்னுடைய ரட்சிப்பாய் மாற முடியும்.
Otherwise, it's just history.
இல்லாவிட்டால் அது வெறும் சரித்திரம் தான்.
So, The second thing we need to see is this.
நாம் பார்க்க வேண்டிய இரண்டாவது காரியம் இது.
Okay, there's only one sinner in the world. All the others are good.
முதல் காரியம் பார்த்து விட்டோம், மற்ற எல்லாரும் நல்லவர்கள், நான் மட்டும்தான் பாவி.
And I'm the only sinner. Okay, Jesus came to die for me.
சரி, இயேசு எனக்காக மரிக்க முடியாது வந்தார்.
Now, second thing I need to see is I have committed only one sin.
நான் பார்க்க வேண்டிய இரண்டாவது காரியம், நான் ஒரே ஒரு பாவம் தான் செய்திருக்கிறேன்.
Not two thousand or million like I've done.
இரண்டாயிரம் பாவங்களையோ அல்லது லட்சக்கணக்கான பாவங்களைப் போல அல்ல, நான் மட்டுமே இந்த உலகத்திலே பாவி.
I'm the only sinner and I've committed only one sin.
நான் ஒரே ஒரு பாவத்தை தான் செய்திருக்கிறேன்.
Okay?
சரியா?
Now the question is, does Jesus still have to die for one sin committed by one sinner?
இப்பொழுது கேள்வி, ஒரே ஒரு பாவி செய்த ஒரு பாவத்திற்காக இன்னும் இயேசு வந்து மரித்திருக்க வேண்டுமா?
Yes.
ஆம்.
Otherwise I'll go to hell.
இல்லாவிட்டால் நான் நரகத்துக்கு போவேனே.
So you need to see it like that.
ஆகவே நீங்கள் இப்படி இதை பார்க்க வேண்டும்.
First of all, that you're the only sinner.
முதலாவதாக நீங்கள் ஒருவர் மட்டும்தான் பாவி.
And second, you've committed only one sin in your whole life.
இரண்டாவதாக முழு வாழ்க்கையிலும் ஒரே ஒரு பாவத்தை தான் செய்திருக்கிறேன்.
Now, I'm, I know that's not true, but you imagine that that was true.
அது மெய் அல்ல என்று எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அப்படி நீங்கள் எண்ணி பாருங்கள்.
That you committed only one sin.
ஒரே ஒரு பாவம் தான் செஞ்சிருக்கேன்னு சொல்லி நினைச்சு பாருங்க.
And Jesus had to die for you.
இயேசு உங்களுக்காக மரித்திருந்திருப்பார்.
Then you will realize that you cannot say, oh, that fellow is a great sinner, I'm not such a great sinner.
அப்பொழுது நீங்கள் என்ன உணர்வீர்கள் என்றால், அவன் என்னை விட ஒரு பெரிய பாவி, நான் அந்த அளவுக்கு பெரிய பாவி அல்ல என்று நீங்கள் சொல்ல மாட்டீர்கள்.
What difference does it make? Even if you committed only one sin, Jesus had to die for you.
ஒரு பாவம் செய்திருந்தால் போதுமே, இயேசு அதற்காக மரிக்க வேண்டியதா இருந்ததே.
Same amount of suffering Jesus has to go through, even if there's only one sinner and he's committed only one sin.
ஒரே ஒரு பாவி தான் உலகத்தில் இருக்கிறான், அவனும் ஒரே ஒரு பாவத்தை தான் செய்திருக்கிறான் என்றாலும் கூட இயேசு கிறிஸ்து அதே பாடுகளுக்குள்ளாய் தான் போயிருந்திருக்க வேண்டும்.
All that he went through on the cross, he still has to go through for one sinner who committed only one sin.
ஒரே ஒரு பாவி செய்த ஒரே ஒரு பாவத்திற்காக கூட தேவன் சிலுவையில் எந்த அளவுக்கு பாடுபட்டாரோ அதே அளவு பாடுபட்டிருந்திருக்க வேண்டும்.
And why am I saying it like that?
ஏன் நான் இப்படி சொல்லுகிறேன்?
Then you understand how serious one sin is.
அப்படி இருக்கும் பட்சத்திலே ஒரு பாவம் எவ்வளவு பயங்கரமானது, கொடூரமானது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள்.
That for one sin, Adam and Eve were thrown out of the Eden.
இந்த ஒரு பாவத்திற்காக ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டு விட்டார்கள்.
And for only one sinner who committed only one sin in his life, Jesus had to come and suffer all that and die.
ஒரு மனிதன் செய்த ஒரு மனிதன் ஒரே பாவி செய்த ஒரே ஒரு பாவத்திற்காக இயேசு இந்த பூமிக்கு வந்து அவ்வளவு பாடுபட்டு மரிக்க வேண்டியிருந்தது.
I don't know whether you have seen it like that.
இப்படி நீங்கள் இதை பார்த்திருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை.
So when you see it like that, you realize that sin is a very serious thing.
இப்படி நீங்கள் இதை பார்க்கும் பொழுது பாவமானது பயங்கரமானது என்று நீங்கள் உணர்வீர்கள்.
That when sin was upon Jesus, my sin and your sin, God looked away from him.
உங்களுடைய பாவமும் என்னுடைய பாவமும் இயேசுவின் மீது சுமத்தப்பட்ட பொழுது தேவன் அவரை பார்க்கும் பொழுது தம்முடைய முகத்தை விலக்கி கொண்டார்.
He said, I can't look at that.
தேவன் சொல்லுகிறார், என்னால் அதை பார்க்க முடியாது.
No, no, no.
இல்லை இல்லை.
But Lord, this is not my sin, this is somebody else's sin.
அப்ப இயேசு இப்படி சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்ளும், ஆண்டவரே, இது என்னுடைய பாவம் அல்ல, வேறொருடைய பாவம் தானே நான் சுமந்து கொண்டிருக்கிறேன்.
God says, no, I can't look at it.
இல்லை இல்லை, என்னால் பார்க்க முடியாது.
If God cannot look at sin, when it is on his own son, how will he look at sin in your life?
தம்முடைய சொந்த குமாரன் மீது வைக்கப்பட்ட பாவத்தையே தேவன் பார்க்க முடியவில்லை என்றால் உங்கள் மீது இருக்கக்கூடிய பாவத்தை தேவன் எப்படி பார்ப்பார்?
You see, on Calvary, sin, when our sin was on Jesus,
கல்வாரியிலே பாருங்கள், நம்முடைய பாவம் இயேசுவின் மீது வைக்கப்பட்ட பொழுது
the Bible says God forsook him.
வேதம் சொல்லுகிறது, தேவன் அவரை தள்ளிவிட்டார்,
That means he said, I'm not gonna have anything more to do with you.
தேவன் அவரை கைவிட்டு விட்டார், இனி அவருக்காக நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று பிதா சொல்லிவிட்டார்.
Why?
ஏன்?
Because that is how bad sin is.
இப்படித்தான் பாவம் பயங்கரமாக இருக்கிறது.
Sin is a terrible thing.
பாவம் பயங்கரமான காரியம்.
We need to see it like that.
நாம் இந்த கண்ணோட்டத்தோடு கூட பார்க்க வேண்டியிருக்கிறது.
It's only when we see it like that, we see the seriousness of sin.
இப்படி பாவத்தை பார்த்தால்தான் அதனுடைய கொடூரத்தை நம்மால் பார்க்க முடியும்.
Then we understand how wonderful it is to be saved.
அப்பொழுதுதான் ரட்சிக்கப்படுவது எவ்வளவு அற்புதமான காரியம் என்பதை நாம் உணர்வோம்.